செத்து தொலைடி நாயே.
அம்மா அம்மா. நெடுவாளி என்னடி இது? எப்பா நிறுத்துங்க முதல்ல. என்ன பண்ணிட்டு இருக்கிய? ஒரு பொம்பளைய புடிச்சு தள்ளி மேலே ஏறி நின்னுட்டு இருக்கிய.
இங்க பாருங்க, இது என் வீடு, இவன் என் பண்டாட்டி. அடிக்கிறதுக்கோ கொல்றதுக்கோ வெட்டி போடுறதுக்கோ கூட எனக்கு உரிமை இருக்கு. யாரும் எதுவும் கேட்காதீங்க.
ஆ, நீங்க அடிச்சுக்கிட்டே இருப்பியா, நாங்க பாத்துக்கிட்டே இருக்கணுமோ?
நீ எந்திரடி வனஜா, எதுக்கு இப்படி கிளக்குற கீழே?
இங்க இருங்க, தேவையில்லாம என் குடும்பத்துல வந்து நீங்க ரொம்ப இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கீங்க. அவ்வளவுதான் அப்புறம் சொல்லிட்டேன் பாத்துக்கங்க.
அம்மா அம்மா. என்ன பண்ணிடுவிய, என்ன பண்ணிடுவியன்னு கேக்குறேன்.
இங்க இருங்க, தேவையில்லாம நீங்க வந்து ஏதாவது கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அவ என்ன பண்றான்னு உங்களுக்கு தெரியுமா? கட்டின வேணாம் இருக்கும்போது
அவ என்ன வேணா பண்ணிருக்கட்டும், அது அவளோட விருப்பம். அதை கேக்குறதுக்கு நீங்க யாரு? தப்புனா கண்டிக்கிறதுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு உங்களுக்கு. அவளை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
இந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் அடிச்சாதான் திருந்தும்.
சரி, அவ தப்பு பண்ணான்னு வச்சுக்கோ, நீங்க மட்டும் என்ன பண்றீங்களா? நீங்க ரொம்ப ஒழுங்கோ அவளை போட்டு அடிக்கிறதுக்கு.
நான் ஆம்பளை, நான் அப்படிதான் தப்பு பண்ணுவேன். அது என்னோட உரிமை. அதை கேட்கறதுக்கு யாருக்கும் எந்த அருகதையும் இல்லை.
சீ, என்ன மனுஷன் நீலாம்? குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி போட்டு அடிக்கிற நீலாம் நியாய தர்மத்தை பத்தி பேசுறியாக்கும். சீ.
ஏ, நான் என்ன வேணா பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன். உங்களுக்கு என்னடி, போங்கடி உங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு. அடுத்தவன் குடும்பத்துல எப்படா நுழையலாம்னு இருப்பாளுங்க.
இங்க பாரியா, என்னைய வேணா ரெண்டு அடி சேர்த்து அடிச்சுக்க. அவங்கள மரியாதை இல்லாம பேசுன அவரை பாத்துக்க.
ஏ, நீ வாய முறி, ஒழுக்கம் கெட்டவளே.
ஒழுக்கத்தை பத்தி நீங்க பேசுறீங்களாக்கும்? கட்டினவளை கூட்டிட்டு வந்து ஒழுங்கா வச்சு சோறு போட வக்கில்ல, நீலாம் பேசுற ஒழுக்கத்தை பத்தி.
ஏய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன், நீ என்ன ஓவரா பேசிக்கிட்டே இருக்கிற? என் மேல இல்லாத பழிய போட்ட, சரி உன்னை கட்டின பாவத்துக்கு வாங்கி தொலைகிறேன். போட்டு அடி அடி அடிக்கிற மாடு அடிக்கிற மாதிரி அதையும் வாங்கிக்கிறேன். எனக்காக வந்து நிக்கிறவங்ககிட்டயும் மரியாதை இல்லாம பேசுற.
மனசா புருஷனை அடிக்க கூடாது, தப்பு பண்ணாத.
நான் இப்ப பண்றது தப்பு இல்லையா? இதுக்கு முன்னாடியே உன்னை இதே மாதிரி பண்ணாம விட்டேன் பத்தியா, அதுதான் நான் பண்ண தப்பு.
அம்மா.
அடியே மனசா விடு விடு, குடிச்சு விட்டு இருந்தாலும் விளையாடிட்டு இருக்காதே, அவரை போய் அடிச்சு விட்டு விடு.
ஏக்கா விடுங்க, நாலு போடட்டும், அப்பதான் அந்த ஆள் அடங்குவாரு.
அடியே வனசா, அடுத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு கட்டின புருஷனையே காலை எட்டிக்கிட்டு உதையிறல நீயே, இருக்குடி உனக்கு ஒரு நாளைக்கு.
அடைச்சி வாங்கிட்டு ஆளை மண்டையும் பாருங்க. பெத்த புள்ளையே உன்னை பார்த்து பயப்படுது, அந்த அளவுக்கு இருக்கிற அப்ப முகர. சி போய் தொலைங்கிட்டு. இங்கேரு போறவன் நல்லா கேட்டுக்கிட்டு போ. திருப்பி இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது சொல்லிட்டேன். காலை எடுத்து எடுத்து வச்ச காலை வெட்டி விடுவேன் வெட்டி.
இது ஏன் வீடுடி, நான் வருவேன் இரு. என் தம்பிய உள்ள அனுப்பிட்டு அப்புறம் வந்து பாத்துக்கிறேன் உன்னைய.
ஆ வா வா, அருவா இங்க காத்துக்கிட்டு தான் இருக்கு எடுத்து வெட்டுறதுக்கு.
என்னது அருவாள் எடுப்பியா? எங்க எர்ரி பாப்போம்.
இங்கதானே கிடந்துச்சு அந்த அருவா. எங்க எப்போ மாதிரி உள்ள போயிட்டு அந்த அருவாள் எடுத்துட்டு வாடி, அடுப்படிக்கிட்டு கீழே இருக்கும். ஏய் வனஜா சும்மா இரு, உள்ளே இருக்கிற இடத்துல என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அத்தி இவன் வெட்டினாலும் வெட்டி போடுவா.
எங்க அந்த ஆளு போயிட்டானா? இருக்கட்டும், வாய் கூட தான் தெரியுது. ஏன் வனஜா எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு தெரியல? பிள்ளை இருக்கிற இடத்துல இந்த மாதிரி அருவாள் எடுத்து வெட்டி போடுவேன் இந்த மாதிரி பேசக்கூடாது. நாளைக்கு அதுகளுக்கு என்ன தோணும்? ஏதாவது சண்டை வந்தா இப்படிதான் நடந்துக்கணுமோன்னு அதுகளுக்கும் தோணிடக்கூடாது.
பூமாரி, நீ ஏமா அழுகுற? அழுகாத சரியா?
இங்க பாருமா, அம்மா அப்பா சண்டையெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான். இதை மனசுல வச்சுக்கிட்டு நீ யாரையும் வெறுக்க கூடாது, சரியா?
இங்கே பாரு பூமாரி, நீ இப்போ இங்கே இருக்க வேண்டாம். நீ தெய்வநாத்த வீட்டுக்கு போ சரியா? அங்கே அன்பு இருக்கா, அவளோட இரு. அம்மா வந்து திருப்பி உன்னை எப்போ கூப்பிட வராளோ அது வரைக்கும் நீ அங்கே தான் இருக்கணும். அப்பா வந்து கூப்பிட்டா வெளியில் வரக்கூடாது சரியா?
இல்லத்த நான் இங்கேயே இருக்கேன். பூமாரி, நெடுவழி அத்தை சொன்னா ஒரு நியாயம் இருக்கும். நீ அங்க போ சரியா? இங்க இருக்க வேண்டாம். சரிம்மா. வழியில உங்க அப்பா பார்த்து கூப்பிட்டா என்னன்னு கூட கேட்காம போயிரு சரியா? ஏன் வனஜா என்ன சொல்லிட்டு இருக்கவ? அப்பா பார்த்து கூப்பிட்டா பேசக்கூடாதான். எதுக்குக்கா, எதுக்கு அந்த ஆளுகிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு? அந்த பிள்ளைய வெறுத்து போய் தான் இருக்கு. நீ இப்படி பேசி பேசி வெறுப்ப மூட்டாத. அவர் குளிச்சுட்டு வரனால தான் பிள்ளைக்கு பிடிக்கல. மற்றபடி அப்பானா பாசமாக தான் இருக்கும் எல்லா பிள்ளைகளும். பூமாரி, நீ அத்தை வீட்டுக்கு போ சரியா? சரித்த.
பூமாரி.
அப்பா அப்பா அம்மாவை அடிக்காதப்பா.
நீ ஏமா அழுகுற? யாரு போனா என்ன? அப்பா நான் உன்னே பாத்துக்கிறேன்டா, நீ ஏன் அழுகுற?
அப்பா அப்பா அம்மா அடிக்காதப்பா, எனக்கு நீயும் வேணும் அம்மா வேணும்ப்பா.
அம்மாவ? அம்மாலாம் நீ உனக்கு வேணாடா, அப்பா மட்டும் போதும். நீ அப்பா கூட வந்துரு.
இல்லப்பா, எனக்கு நீயும் வேணும் அம்மா வேணும்ப்பா.
அம்மாவை பாத்தியில கூட ரெண்டு ஆளு சேர்ந்த உடனே அப்பாவை எப்படி போட்டு மிதிக்கிறான்னு. இவளையெல்லாம் வச்சுக்கிட்டு வாழ முடியுமாடா? உனக்கு அம்மாலாம் வேண்டாம், நீ அப்பா கூட வந்துரு. வா நம்ம போயிருவோம்.
எனக்கு அம்மாவும் வேணும் நீயும் வேணும். நீ குடிக்காத, சண்டை போடாத. நீ குடிக்கிறனால தான் சண்டை வருது.
அப்பா எவ்வளவு நாள் குடிச்சிருக்கேன்? அம்மாவை ஏதாவது திட்டி இருக்கேனா, அடிச்சிருக்கேனா? இல்ல உன்னைய ஏதாவது அடிச்சிருக்கேனா, திட்டி இருக்கேனா? ஆனா இன்னைக்கு அடிக்கிறேன்னா காரணம் இல்லாம இல்ல, உங்க அம்மா சரியில்லை.
அப்படிலாம் இல்ல, நீ தான் தேவையில்லாம அடிக்கிற, சண்டை போடுற. நீ குடிக்காத.
சரிடா, இனி நான் குடிக்கல. ஆனா நீ வந்துரு, நீ இங்க இருக்காத, வா நம்ம போயிருவோம்.
அப்ப நான் வரல, என்னை விடுப்பா, நான் போறேன்.
குமாரி வா, வா, நீ இங்க இருக்காத, வேண்டாம். அவன் உன்னை சும்மா இருக்க விட மாட்டா. நீ வா நம்ம
பூங்காற்றே கொஞ்சம் உண்மை சொல்ல வருவாயா?